இனிய உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தௌஷிஃபா தாரிக். ஒரு சில கேள்விகள் மற்றும் அதன் விடைகள். 1. நரகத்தின் அடித்தளத்தில் யார் இருப்பார்கள் என அல்லாஹ் கூறுகிறான்? விடை முனாஃபிக், நயவஞ்சகர்கள். 2. கஞ்சனில் மிகவும் மோசமான கஞ்சன் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் சொல்லப்படும் போது அவர்கள் மீது ஸலவாத் சொல்லாதவன். 3. போரில் சிறந்த போர் எது? விடை அநீதிக்கார அரசனிடம் நீதத்தை எடுத்து கூறுவது. 4. இப்லீஸின் சிம்மாசனம் எங்குள்ளது? விடை கடல் மீது உள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.